ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது திருவிளையாடல் புராணத்திலே 48வது படலமாக வரக்கூடிய நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நாரை என்றால் என்னவென்று கேட்பீர்கள். நாரை என்பது குளம், கண்மாய், ஆறுகளிலே, நீர்பிடிப்பு பகுதிகளிலே மீனை உணவாக கொண்டு வாழும் ஒரு பறவை. பார்ப்பதற்கு கொக்கு மாதிரியே இருக்கும். அதிகபட்சமாக வெண்மை நிறத்திலேயே இருக்கும். கொக்குக்கு அழகு, அதனுடைய வாய் கொஞ்சம் சிறிதாக இருக்கும். நாரைக்கு கொஞ்சம் நீளமானதாக இருக்கும். இந்த நாரை என்ற பறவை குளம், கண்மாய், ஆற்றுப்பகுதி, இந்த நீர்நிலை பகுதிகளிலே மீனை உண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும். பசி என்று வந்துவிட்டால் பத்தும் பறந்து போகுமே அப்படிம்பாங்க. அதாவது ஒரு உயிரினமாக பிறந்து விட்டால் நேர நேரத்துக்கு சாப்பிட்ணும், தூங்கணும். மனிதராய் பிறந்து விட்டால் தூங்கணும், அப்புறம் நம்ம வேலையெல்லாம் பார்க்கணும் இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வயிற்று பசி என்று வந்துவிட்டால் எல்லாமே மறந்துவிடும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்பாங்க. இந்த நாரைக்கு மதுரையிலே நாரை என்ற ஒரு பறவை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பசி வந்தால் அருகில் இருக்கும் தாமரை குளத்திற்கு சென்று மீன்களை உணவாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும். இந்த பசியில் பார்த்தீங்கன்னா 9 பசி இருக்குங்க. பணப்பசி, பதவி பசி, பாசப்பசி, உடல் பசி, புகழ் பசி, உள்ளத்து பசி, காமப்பசி, வயிற்று பசி, இறைப்பசி அப்படிங்கிற 9 வகை பசியாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் பணப்பசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஒருத்தர் பார்த்திங்கன்னா பணத்தை தேடிக்கிட்டே இருப்பார், தேடி ஓடிக்கிட்டே இருப்பார். பணம் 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 அப்படின்ட்டு ஓயாமல் ஓடிக்கொண்டே இருப்பார். இது பணப்பசி. அடுத்து பார்த்திங்கன்னா பதவி பசி. ஒருத்தருக்கு பதவி இல்லாமல் இருக்கவே முடியாது. பதவி, பட்டம், பெயர், புகழ், செல்வாக்குடன் இருக்க வேண்டும். பதவியை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருப்பார். அதாவது நாடி வந்தால் புகழ், தேடி போனால் இகழ் அப்படிம்பாங்க. பதவி பட்டங்கள்லாம் நம்மளை தேடி வரணும். நாடி போனோம்னா அது இகழ்ச்சி தான், இறங்கு முகத்தை தான் கொடுக்கும். அடுத்து பாசப்பசி. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மா அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். உறவினர்கள் மேலே அவ்வளவு பாசமாக இருப்பார். பாசமலையை பொழிஞ்சிக்கிட்டே இருப்பார். இது பாசப்பசி. அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் பசி. உடலை ரொம்ப ஆரோக்கியமாக கட்டுக்கோப்பாக வச்சுருப்பாங்க. ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்பை ரொம்ப தேகத்தை வந்து சிரத்தையாக நல்லா வச்சுக்கிடுவாங்க. இது உடல் பசி. ஒருத்தருக்கு வந்து புகழ் பசி. நம்ம ஏரியாலேயே நம்ம நாட்டிலேயே உலகத்திலேயே நம்ம தான் பெயர் புகழ் செல்வாக்குடன் இருக்க வேணும்னு புகழ் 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 அப்படின்னு இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள பசி. மனதிலே பல ஆசைகளை வளைத்து கொண்டு உள்ளத்திலே பசியுடன் இருப்பார்கள். பல ஆசைகளை கொண்டவர்கள். இது உள்ளத்து பசி. காமத்து பசி, தன் இச்சையை தீர்த்து கொள்ளுதல். தனக்கு ஏதாவது ஆசை வந்துட்டால் உடனே அதை நிறைவேற்றிடும். காமப்பசி, அதாவது புணர்தல் அப்படின்னு பேர். ஒரு இனம் இன்னொரு பாலினத்துடன் புணர்வது, அது காமப்பசி. அது ஒரு இருந்துக்கிட்டே இருக்கும். வயிற்று பசி. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். இங்கே தான் ஒரு டீ கடையில் வடை டீ சாப்பிட்ருப்பார். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போய் அங்கிட்டு ஒரு பயிர் வைக்கும் சாப்பிடுவார். அங்கிட்டு பழங்களை சாப்பிடுவார். எது எது கிடைக்கிறதோ அதையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே போவார். இது வந்து வயிற்று பசி. அடுத்து வந்து இறைப்பசி, ஒன்பதாவது பசி. இறைவனிடத்திலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ளுதல், இறைவன் புகழ் பாடுதல், இறை தொண்டு செய்தல், இதைத்தான் இறைப்பசி என்பார்கள். ஆக இந்த பசியில் பார்த்தீங்கன்னா 9 பசி. 9 ஒன்பதாக தாங்க எல்லாமே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 9 அப்படின்னு சொல்லிட்டோம்னா நவகிரகங்கள், நவராத்திரி, நவசக்தி, நவபாசானம், நவரத்தினங்கள், நவரசங்கள், நவபாவங்கள், நவமணிகள், நவதுவாரங்கள். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா 9 துவாரங்கள் இருக்கும், எண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே 9 9ஆக பிரிச்சிருக்கிறாங்க. ஆக பசி என்பது 9, நவசக்தி என்பது 9, நவராத்திரி என்பது 9, இப்படி பிரிச்சிருக்கிறாங்க. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் சுகுணபாண்டியன் அப்படிங்கிறவன் மதுரையை நல்லாட்சி செய்துக்கிட்டு இருக்கான். அங்கே மதுரையிலே தாமரை குளம் என்ற ஒரு குளத்திலே நாரை ஒன்று இருக்கிறது. அந்த நாரை குளத்து கம்மாயில் போய் மீன்களை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இறைவன் இந்த நாரையின் மூலமாக ஒரு திருவிளையாடலை நடத்த எண்ணுகிறார். இறைவன் எண்ணிவிட்டால் ஈடாகாதா என்ன? ஈடேற்றுவதுதான் அவருடைய முதல் வேலை. இங்கே மதுரையில் மழை இல்லாமல் பஞ்சம் வந்து கிணறு, கண்மாய், ஆறு போன்ற நீர்நிலைகள் வற்றி போகின்றன, வறண்டு போகின்றன. அப்போ நீர் இருந்தால் தானே மீன் இருக்கும். மீன் இல்லைன்னா நாரை போன்ற பறவைகளுக்கு உணவு ஏது? இந்த நாரைக்கும் உணவு கிடைக்கவில்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்குது. ஆகா, இனிமேல் இங்கே மதுரையில் இந்த தாமரை குளத்தில் இருந்தால் நம்மளுக்கு உணவு கிடைக்காது. நாம் அருகில் உள்ள காட்டை நோக்கி செல்ல வேண்டும். அங்கே ஏதாவது உணவு இருக்கான்னு பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு மதுரைக்கு அருகிலே உள்ள வனத்தை நோக்கி, காட்டை நோக்கி செல்கிறது. அங்கே ஒரு பெரிய குளம் இருக்குது. தடாகை அப்படிம்பாங்க, தடாகம் அப்படிம்பாங்க. தடாகம் என்றால் குளம். பெரிய குளம் இருக்குது. ஆஹா, நான் குளத்தினை கண்டுவிட்டேன், கண்டேன் சீதை அப்படின்னு அனுமார் சொல்லுவார். அந்த மாதிரி நான் குளத்தை கண்டுவிட்டேன், இங்கே மீன்கள் நிறைய இருக்குது, எனக்கு உணவு பசியை தீர்க்கப் போகிறது அப்படின்னு ஒரு மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு, இனிமேல் நம்ம இதுதான் நம்மளுக்கு சரியான இடம் அப்படின்னு உட்காந்துக்கிறது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா முனிவர் தங்கள் சீடர்களுடன் பரிவாரங்களுடன் வருகிறார். வந்து அந்த மரத்துக்கு கீழே அமர்ந்துக்கிறார். உட்காந்துக்கிட்டு, அப்பா முதல்ல நாம் போய் குளத்தில் குளிச்சுட்டு வந்து இறைவனை துதித்து விட்டு பின் சாப்பிட்டு விட்டு மதுரைக்கு செல்லலாம் அப்படின்ட்டு மதுரைக்கு போகிறதுக்காக வர்றாங்க. குளத்தில் நீராடிட்டு வெளியே மேலே எழுந்துச்சு வர்றாங்க. அவங்க தலையில் உடம்புல பார்த்தீங்கன்னா மீனாக ஒட்டிக்கிட்டு இருக்கு. என்னடா இது, இவ்வளவு மீன் இருக்கா, இதை போய் நம்ம எப்படி சாப்பிட்றது? கண்மாயில் உள்ள குளத்தில் உள்ள மீனை தான் நம்ம சாப்பிடணும்னு உட்காந்துக்கிட்டே இருக்குது. இங்கே வந்துட்டு அந்த மீனெல்லாம் தட்டி விட்டுட்டு அவங்க இறைவனை சிவத்தொண்டு ஆற்றிவிட்டு சிவபுராணம் பாடிவிட்டு உணவை அருந்திவிட்டு மதுரையை நோக்கி சொல்கிறார்கள். அதற்கு முன்பாக தன் சீடர்களுக்கு மதுரையிலே இருக்கும் மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே மீனாட்சி அம்மன் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். அங்கே சொக்கநாதர் என்ற இறைவன் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். அவரின் அருமை பெருமைகள் சிறப்புகளை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இதை பூரா இந்த நாரை மரத்து மேலே உட்காந்து கேட்டுகிட்டே இருக்கு. ஆகா, இவ்வளவு அருமை பெருமை உள்ள மதுரை மாநகரை விட்டு நாம் வெளியே வந்து விட்டோமே பசிக்காக. இனிமேல் இந்த பசியை நான் ஒரு பொருட்டாக கருதவில்லை. மீண்டும் நான் மதுரைக்கே செல்கிறேன் அப்படின்னு அந்த முனிவர்களுக்கு பின்னாடியே இந்த நாரையும் செல்கிறது. மதுரையை அடைஞ்சாச்சு. அடைஞ்சவனை என்ன பண்ணலாம், நேராக கோவிலுக்கு போகுது, மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு. மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் அங்கே பொற்றாமரை குளத்தில் நல்லா குதித்து நல்லா துள்ளி மூழ்கி நீராடுகிறது. குளித்து முடிச்சுட்டு நேராக அன்னை மீனாட்சியை போய் தரிசனம் செய்கிறது. அடுத்ததாக சொக்கநாத பெருமானை இறைவனை தரிசனம் செய்கிறது. இதே மாதிரி 16 நாட்கள் தொடர்ந்து செய்கிறன, செஞ்சுக்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் அன்னை மீனாட்சி பார்க்கிறார். சுவாமி, என்ன இது, ஒரு நாரை நமது ஆலயத்தில் உள்ள குளத்திலே குளிச்சுட்டு வருது. என்னையும் தங்களையும் வணங்கி கொண்டே வருகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு மீனாட்சி சொக்கநாதரை பார்த்து, தன் கணவரை பார்த்து கேட்கிறார். அதற்கு சொக்கநாதர் சொல்கிறார், அம்மா இது ஒன்றும் இல்லை, இந்த நாரை முன் ஜென்மத்திலே செய்த பாவ வினைகளை போக்கவே இந்த ஜென்மத்திலே நாரையாக பிறந்திருக்கு. பொற்றாமரை குளத்திலே குளித்ததால் அதற்கு சாப விமோச்சனமும் கிடைத்து விட்டது. யாம் இப்பொழுது அந்த நாரைக்கு முக்தி கொடுக்க போகிறோம். முக்தி என்றால் விடுதலை அப்படின்னு சொல்லிடலாம். சாப விமோச்சனம் பெறப்போகிறது அப்படின்ட்டு அந்த நாரையும் வந்து இறைவன்கிட்ட வணங்கிக்கிறது. இறைவா, இந்த மாதிரி நானும் உன்னை வணங்கிட்டே இருக்கேன், எனக்கு இந்த பிறவியில் நீங்காத பிறவி பயனை நீங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறது. அதற்கு இறைவனும், நாரையே நீ உடனே கைலாயம் சென்று சிவகணங்களுள் ஒன்றாக இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் மறைஞ்சிடுறார். நாரைக்கு முக்தி கிடைச்சாச்சு. முக்தி என்றால் மோட்சம் என்று பொருள். முக்தி கிடைச்சாச்சு. நேர கைலாயம் போது அங்கே நந்தி தேவரிடம் தனது நிலைமை நலம தனது தான் பெற்ற இந்த இறைவனிடம் பெற்ற முக்தி இதையெல்லாம் சொல்லுது. இங்கே தான் இவர் தந்தி போல இறைவன் வந்து நந்திக்கு சொல்லிடுவார், அப்பா இந்த மாதிரி நாரை என்ற ஒரு பறவை வருகிறது, அதற்கு சிவகணங்களில் ஒரு இடமாக கொடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டார். நந்தியும் பார்க்குறது. நந்திய பெருமான் பார்க்கிறார், பாப்பா நாரா, இந்த மாதிரி உனக்கு என்னிடம் இறைவனிடமிருந்து முன்பே தகவல் வந்துவிட்டது, நீயும் இங்கே கைலாயத்திலே சிவகணங்களில் ஒன்றாக இருப்பாய், சிவத்தொண்டு புரிவாய் அப்படின்னு ஒன்று. அதிலிருந்து அந்த நாரை சிவனுக்கு பலவித தொண்டுகளை செய்து தன்னால் முடிந்த சேவைகளை செய்து அங்கே கைலாயத்திலேயே தங்கி விடுகிறது. இது பார்த்தீங்கன்னா இறைவன் நாரைக்கு வந்து முக்தி கொடுக்கிறார். முக்தி என்றால் மோட்சம் என்று பொருள். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே 48வது படலமாக நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் அப்படின்னு வருது. இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, அதாவது பொற்றாமரை குளத்திலே குளித்தால் புனிதம் உண்டாகிவிடும், புனிதத்தன்மை பெற்றுவிடும். மீனாட்சி கோயிலுக்கு போனோம்னா பொற்றாமரை குளத்தில் லேசாக அப்படி தலையில் நீரை தெளிச்சிட்டு போனீங்கன்னா அதுவே மிகப்பெரிய புண்ணியம். இது எல்லா உயிரிடத்திலும் அன்பை காட்ட வேண்டும், வெறுப்பை காட்டக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த திருவிளையாடல் புராணத்திலே 48வது படலமாக இறைவன் நாரைக்கு முக்தி கொடுத்த படலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.